கோவையில் பல்வேறு இடங்களில் இந்திய ஜனநாயக கட்சி கொடியை அக்கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி லீமா ரோஸ் மார்ட்டின் ஏற்றி வைத்தார். தேர்தல் முடிந்த நிலையில் இந்திய ஜனநாயக கட்சியின் கொடிக்கம்பங்கள் புதுப்பிக்கப்பட்டு அனைத்து பகுதிகளிலும் கொடியேற்றும் விழா நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கட்சிக் கொடி ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக துடியலூர் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில இணை பொதுச் செயலாளரும் மாநில மகளிர் அணி தலைவியுமான லீமா ரோஸ் மார்ட்டின் கலந்து கொண்டு கட்சிக் கொடியை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கோவை விமான நிலையம் அருகே உள்ள கட்சிக் கொடி கம்பத்தில் கட்சிக் கொடியை அவர் ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு விரைவில் நடைபெற இருப்பதாகவும், இதனை சிறப்பாக நடத்துவது குறித்த மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கோவையில் விரைவில் நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாநகர் மற்றும் புறநகர் மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் தொண்டர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய ஜனநாயக கட்சியின் உத்தம தலைவர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள், முன்னாள் எம்பி அவர்களுக்கும், தலைவர் ரவி பச்சமுத்து அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் ஐயா ராஜன் ஐயா அவர்கள் தலைமையிலும் ஆணைக்கு இணங்க இங்கே கோவையில் விமான நிலையத்தின் அருகில் பீளமேட்டில் முன்னாடியே கொடி ஏற்றியிருந்தோம். அதை வந்து புதுப்பித்து ஏற்றிருக்கிறோம். அதேபோல் துடியலூர் மற்ற இடத்துலையும் நாங்கள் ஏ ஏற்றியிருக்கிறோம். மாவட்ட தலைவர்கள் முத்து முத்துச்செல்வம், மாவட்ட தலைவர் அந்தோணிசாமி, ராஜா, ராபின், செல்லா, கோயிலா, கலா, இங்கே வருகை தந்துள்ள அனைத்து மாவட்டத்திலேருந்து மாநிலம் உறுப்பினர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. தொண்டர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, தொண்டர்கள் தோழிகள்லாம். அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து நாங்கள் எங்களை தலைவர் சொல்லியிருக்கிறாங்க, கோவை மாவட்டத்தில் வந்து மீட்டிங்கெல்லாம் போட்டு வ வ வலுப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. அதை எல்லாரும் அனைத்து மாவட்ட தலைவர்கள்ட்டையும் நாங்கள் பேசியிருக்கிறோம். சென்னையிலேருந்து வருகை தர்றாங்க. ஆறாம் தேதி மீட்டிங் நடக்குது. இது வந்து நல்லா விரிவுபடுத்தி நட நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தி தலைவர், மூத்த தலைவர் அவருடைய நினைவு நாள், மறக்க முடியாத நினைவு நாள்.
நான் வச்சு செய்வேன்.
எல்லார் மனதிலையுமே அது இருக்குது. அவர்களுக்கும் இந்த நேரத்திலே ப்ரேயர் பண்ணிக்கிறோம். அதே போல் காமராஜர் நினைவு நாள், கல்வி செம்மல் காமராஜர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எல்லார் சார்பாகவும் நான் அமைதியான இதை நான் நன்றியை தெரிவித்து நான் நன்றி தெரிவிக்கிறோம். அதே பேர் லால்பகதூர் சாஸ்திரி வந்து பிறந்த தினம், அவருக்கு இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.